வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வந்து ஒரு அப்பம் வந்து பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நல்லா வீட்டில் பழுத்த பழம் ஒரு நாலு பழம் அளவுக்கு கற்பூரவள்ளி வாழைப்பழம் இது எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நாட்டு சர்க்கரை ஒரு முக்கால் கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்க்கலாம். நீங்கள் வெல்லம் இருந்ததுன்னா வெல்லம் ஒரு கப்பு எடுத்து கரைச்சி வடிகட்டிட்டு சேர்க்கணும். ஒரு கப்பு வெல்லம் எடுத்திங்கன்னா கால் கப்பு தண்ணி விடணும். இப்போ இது ரெண்டையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து வெல்லம் கலந்தீங்கன்னா அந்த வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி வந்து ஊற்றி கரைச்சி அந்த தண்ணியை தான் ஊற்றி அரைக்கணும். நான் இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். அப்புறம் ஒரு ஒரு கப் அளவு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு எது இருந்தாலும் பரவாயில்ல, இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த அரிசி மாவு ரவை எல்லாம் சேர்த்து வழுவழுன்னு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். இதை வந்து நல்லா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது மிக்சிலேருந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ நான் அந்த மிக்சியில் கழுவி இங்கே பாருங்கள், இந்த அளவு தான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறேன். எடுத்தோடனே நம்ம ஊற்றிடக்கூடாது, பார்த்துட்டு தான் சேர்க்கணும். இதில் ஒரு சிட்டிக்கு சால்ட்டு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு வச்சுக்கலாம். நல்லா வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்ம இந்த அளவு திக்னஸ் இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போது இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு தேங்காய் மூடி அளவுக்கு நான் ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு நான் பல்லு பல்லாக கீனி வச்சுருக்கேன். இதை நம்ம நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்து போட்டுக்கிட்டு இது ஊற்றுறம்போது பணியாரம் ஊற்றும் போது நம்ம அதுக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ முன்னாடியே சேர்க்க வேணாம். இது வந்து நம்ம விருப்பம், போட்டாலும் போடலாம், போடாமல் இருந்தாலும் விடலாம். இதில் எள்ளும் கொஞ்சம் தேங்காயும் போட்டு செஞ்சால் அப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பொரியறதுக்குள்ளே இந்த மாவில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எள் கலந்துக்கலாம். கருப்பு எள், வெள்ளை எள், இல்லைன்னா எள் இல்லாமல் கூட நம்ம செய்யலாம். தேங்காய் வந்து நல்லா பொரியுது. நல்லா இந்த ஈரத்தன்மைலாம் போன அளவுக்கு பொரிஞ்சு நம்ம பொரித்து கொட்டினோன்னா இது வந்து கெடாமல் ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். மாவை கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம இதை அப்பப்போ வேணுன்னும் போது ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தேங்காயை இந்த மாவில் கொட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்போ நிறைய டிஷ்ஷு செய்வாங்க எல்லோரும். விநாயகர் நம்ம வீட்டுக்கு வர்றதா நினச்சி இப்போ அந்த அளவுலாம் செய்யறதில்ல யாரும். இப்போ ஒரு கால் கப் தண்ணி, இதில் ரொம்ப திக்காக இருக்குது. நான் வெல்லம் சேர்க்காததுனால, நாட்டு சர்க்கரை கலந்ததுனால ரொம்ப தண்ணியே இல்லை. நீங்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா மாவு வந்து உள்ளே வேகாமல் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு தோசை மாவு இட்லி மாவு ரெண்டுக்கும் நடுவில் கரைக்கிற மாதிரி அந்த மாதிரி பக்குவம் இருக்கணும்.
பாருங்கள், மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு இருக்குது. இப்போது இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. இப்போ பாருங்கள், நான் வந்து இது அந்த குழி பணியார கல் போட்டிருக்கிறேன். இந்த பணியார கல்லில் கொஞ்சமாக நெய் வந்து எல்லாத்துலேயும் நெய் ஊற்றிக்கலாம். இது நெய் அப்போன்றதுனால நெய் தான் போடணும். நீங்கள் ஆயிலில் கூட செஞ்சுக்கிறதுனா செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா நெய் நல்லா காயட்டும். இப்போ எல்லாம் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அளவு கரண்டியாக எடுத்து ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் ஊற்றலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும், அவ்வளோதான். இப்போ இது நம்ம திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் செவந்த பிறகு எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லம் போட்டிருந்தீங்கன்னா நல்ல ப்ரௌனிஷ் வரும். நான் நாட்டு சர்க்கரை போட்டதுனால இந்த கலர் கம்மியாக வருது. நீங்கள் வெல்லம் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா சூப்பரான கலர் வரும். இதே மாதிரி எல்லாமே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே திருப்பி விட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா திருப்பி விட்டாச்சு. இது நல்லா செவந்த பிறகு ரெண்டு பக்கமாக திரும்பி திருப்பி போட்டு நல்லா செவந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சூப்பராக சுவையாக இனிப்பு அப்பம் நெய் அப்பம் ரெடி ஆகிடுச்சு. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.